MEDIA MUGAM நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். bigg boss season 9 ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் கேப் விட்டு போடலாமே, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா டே பை டே வந்து இவங்க கண்டஸ்டன்ட் பண்ணுறது வந்து ஒரு வரமுறையே இல்லாமல் போயிட்டுருக்கிறது மாதிரி தான் என்னுடைய பார்வை தெரியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Kamarudin வந்து நேற்று முந்தா இந்த பண்ணும்போது இந்த துஷாரை வந்து அடித்து பின்பக்கம் தள்ளி விட்டு அவன் திரும்பி அடிக்க போய் எங்கே போனாலும் ஒரு இடம் தள்ளி நின்றா தள்ளி நின்றான்னு அந்த வீட்டுக்குள்ளே வந்தது எல்லா பேருமே எங்கே வேணாலும் நிற்கலாம், எங்கே வேணாலும் உட்காரலாம், எங்கே வேணாலும் படுத்துக்கலாம். பட் இந்த இடத்துலலாம் நீ நிற்கணும் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வந்து யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. அதான் துஷார் பையன் கேட்குறான், Kamarudin வந்து போடா போடா தள்ளி கொக்கூஸ் போனால் கூட வருவேடான்றான். இந்த வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா இந்த bigg boss 9ல் வரமுறை இல்லாமல் எல்லா பேரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒன்று பிக் பாஸ் கேட்கணும், இல்லையா இந்த சனி ஞாயிறில் வர விஜய் சேதுபதியாவது கேட்கணும். பிக் பாஸும் கேட்க மாட்டேங்கிறாரு, விஜய் சேதுபதியும் கேட்க மாட்டேங்கிறாருன்னா இதை எதை நோக்கி அவர்கள் பேசுகிறாங்க, இல்லை பேச சொல்லி பேசுகிறாங்களா, இல்லை அவர்களே பேசுகிறாங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து ஃபேமிலியில் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமாக இருக்குது பிக் பாஸ். பட் இந்த bigg boss season 9 பார்த்தீங்கன்னா லிமிட் தாண்டி தான் போய்கிட்டு இருக்குங்கிறது தான் நான் பார்த்த வரைக்குமே எனக்கு தெரியுது. கக்கூஸ் பண்ண கூட வருவேடா நீனா, ஆ வருவோண்டா போடா நீ அப்படின்னு சொல்லி இது பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் சாப்பிட்ற நேரம் இந்த நைட்டு நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுற 1 hour வந்து 9 to 10 something பண்ணுறீங்கன்னா அது உட்காந்து ஜாலியாக டிஃபன் சாப்பிட்டு பண்ணுற நேரத்தில் இப்படி டைலாக்லாம் முடியும்னு எப்படி சாப்பிட முடியும்? இது கொஞ்சம் யோசிக்க வேணாமா? பிக் பாஸ் நீங்கள் தான் இதெல்லாம் கொஞ்சம் கேட்கணும். அவர்களை வந்து ஒரு லிமிட், ஒரு பார்டர் பொண்ணு நீங்கள் பேசுகிறதுல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா vj paru அவங்க பார்த்தீங்கன்னா ஃபெமினிசத்தை பற்றி பேசுகிற ஒரு கேரக்டர். இவங்க வந்தால் கொஞ்சம் bigg boss சீசன் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்ச இடத்துல டோட்டலாக அவங்களுடைய மூமெண்ட்டுமே சரியில்லாமல் இருக்குது. ஃபிகர் ஃபிகர்னு பேசுகிறாங்க. ஒரு ஜென்ஸு வந்து ஒரு லேடி ஃபிகர்னு பேசினாலே தப்பான வார்த்தை அது. நீங்கள் இங்கே பண்ணுறது ஒரு ஷோவில் உட்காந்து நீங்கள் பேசிக்கும் போது இதை கோடிக்கணக்கான பேர் பார்க்குற ஒரு ப்ரோக்ராம். விஜே பாருடைய அவங்களுடைய ஸ்பீச்சும் சரியில்லை. ஸோ இதனால் இந்த வார்த்தைகள் வரமுறை இல்லாமல் போகிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா Kamarudin வந்து அந்த Subiksha அவங்கள பார்த்து நீ எங்கேருந்து வந்தேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறதே பார்த்தீங்கன்னா தவறான ஒரு வார்த்தைங்க இது. அவங்க எங்கேருந்து வந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, அவங்க அப்பாவுக்கு உறுதுணையாக தொழிலில் இருக்கிறவங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா எங்கேருந்து வந்தால் என்னங்க, எல்லாமே தமிழ் மக்கள், தமிழ்நாடு இந்தியர்கள், அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு எங்கேருந்து வந்து எனக்கு தெரியுமா, நீங்கள் எங்கேருந்து வந்து திரும்பி கேட்டாங்கன்னா அசிங்கமாயிடாதா? இல்லை Kamarudin அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன ஒரு இதில் பிக் பாஸில் வந்து பிரதீப் நிறைய பேர் ரெட் கார்டு கொடுத்து வந்து வெளில அனுப்பிச்சாங்க. அவர் வந்து நல்லா பண்ண ஒரு கண்டஸ்டண்ட்டை ஒட்டு மொத்தமாக ரெட் கார்டு கொடுத்தாங்க. கமலும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சார். அது மிகப்பெரிய வைரலாக போய் பேசப்பட்ட ஒரு விஷயம். இப்போ Kamarudin இந்த அளவுக்கு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காரு, துஷாரை பேசுகிறாரு, இந்த பக்கம் இந்த பொண்ணை பேசுகிறாரு அப்படின்னா எங்கேருந்து வந்தால் என்ன, அவர்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு வெற்றிக்காக வந்தவர்கள் எல்லா பேருமே. நீயும் இவரும் அதுக்கு தான் வந்திருக்காரு. அப்போது சக கண்டஸ்டண்ட்டு கூட இருக்கிறவங்கள பார்த்து நீங்கள் வந்து போட்டி பண்ணலாம். ஸோ அந்த டாஸ்க் வைக்கிறாங்க, டாஸ்கில் வின் பண்ணுறதுக்கு பாருங்கள், நீங்கள் போராடுங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் தரைக்குருவாக பேசுகிறது, சொசைட்டியை பேசுகிறதெல்லாம் மிக தவறான வார்த்தை. இது வந்து மிகப்பெரிய பூகம்பமாக வெடிக்கக்கூடிய விஷயங்கள். இது அவர் தெரியுமா என்னன்னு தெரியல. தெரியாமல் பேசினார்னா பிக் பாஸ் அவர்கள் சொல்லணும். சனி ஞாயிறு வரக்கூடிய விஜய் சேதுபதி கண்டிப்பாக இதுக்கு ஒரு கண்டன குரல் கொடுக்கணுங்கிறதா நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா கமல் அவர்கள் இருக்கும் போதெல்லாம் எந்த அளவுக்கு பிக் பாஸ் சீசன் நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அவரை வந்தாலே அப்படி மிரளுவாங்க, எல்லா பேருமே வந்து நிற்பாங்க. அந்த ஒரு சிங்கம் வந்து நின்னது மாதிரி இருக்கும். விஜய் சேதுபதியை பார்த்தா ஒரு பூனை வந்தது மாதிரி தான் இருக்குது. அவருடைய அந்த மேனேஜம் ஸ்டைலு பேசுகிறது, நான் சிறிய இடைவெளிக்கு பொருள் சந்திக்கிறேன் அப்படிங்களா கமல் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பட் இவர் பொசுக்கு நிற்கிறார், பொசு பொசு நடந்து போயிடுறாரு. ஸோ இவருக்கு தெரியலன்னா அந்த டைரக்டர் வந்து கண்டிப்பாக சொல்லித்தரணும். ஏன்னா மற்ற பிக் பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் சல்மான் கான் மிரட்டிகிட்டு இருக்கார். இந்த பக்கம் மலையாளம் பார்த்தீங்கன்னா மோகன்லால், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னடத்தில் சுதீப், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிங்கு நாகார்ஜுனா தெலுங்கில் மிரட்டிகிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் சேதுபதிக்கு இது செகண்டு தான், செகண்ட் சீசன் தான். 8 வந்தார், இப்போ 9. நீங்கள் சொல்லிக் கொடுங்க, எப்படி அப்ரோச் பண்ணு சொல்லுங்கள். ஒரு ஆக்டர் அவர், நீ சொன்னீங்கன்னா தான் நடிப்பார் அவர். சொல்லிக் கொடுங்க. இல்லை விஜய் சேதுபதி தெரிஞ்சுக்கணும். இவர் கண்டிப்பாக பார்ப்பார் இல்லையா? பார்க்கும்போதாவது இப்படி பேசப்பட்ட விஷயங்களுக்கு நிறைய கன்னட குரல் கொடுக்கணுங்கிறது விஜய் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். கொடுக்குறாரா இல்லையான்னு பார்ப்போம். இல்லைன்னா திங்கக்கிழமைக்கு வீடியோ போடும்போது விஜய் பற்றி நான் பேசுகிறேன் நான். ஸோ இதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா diwakar, watermelon diwakar, Vijay பாருவும் இந்த வாட்டர் மிலன் திவாகரும் பண்ணுற அட்டகாசம் இது வந்து அண்ணான்னு சொல்கிறதும் அவர் தங்கன்னு சொல்கிறதும் இப்படி போயிட்டு இருந்த ஒரு பீரியடு. இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா diwakarஐ வந்து கட்டி பிடிக்கிறது மாதிரி வர்றார் விஜய் பார்வதிகிட்ட. இப்போ விஜய் பார்வதி வந்து நான் உங்களை அண்ணா அண்ணான்னு தானே சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் தங்கன்னு தான் சொல்கிறீங்க அப்படிங்கும்போது தான் அவர் அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாரு பாருங்கள். சில பேர் வந்து ஹஸ்பண்டை வந்து அண்ணான்னு தான் சொல்லுவாங்க, இங்கேயும் சொசைட்டி இழுக்கிறாங்க. சில பேர் வந்து ஹஸ்பண்டை அண்ணான்னு சொல்லுவாங்க, அது எதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பிக் பாஸ் இதுக்கும் குரல் கொடுக்கணும். விஜய் சேதுபதி வந்தோன்னே இதுக்கும் குரல் கொடுக்கணும். தவறான வார்த்தையை வந்து வாட்டர் மிலன் diwakarர் பேசுகிறது, அவர் ஏதோ காமெடியில் வந்து உட்காந்துட்டு பேசிட்டு போகிறோம் நம்ம, நான் வந்து இந்த நடி பறக்க நடிப்பு அசூரன் சூரன் அப்படின்லாம் பேசுகிறதெல்லாம் இங்கே வந்து பண்ணக்கூடாது. இது கோடிக்கணக்கான பேர் பார்க்குற ஒரு ப்ரோக்ராம். இது சின்ன பசங்களாக பார்க்கும்போது தவறாக வந்து சித்தரிக்கப்படுது. ஸோ அதனால் இதுக்கு ஒரு குரல் கண்டிப்பாக வந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்ல வரேன் நான் இதை. Vijay Parvathy and Diwakar, Kamarudin, Tushar and Subiksha and நம்ம கனி அகத்தியனுடைய பொண்ணு, இவங்கெல்லாம் வந்து பிக் பாஸ் வேறு லெவலில் போகணும்னு பார்த்தோம்னா அது எங்கெங்கேயோ போய் சுற்றி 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 வந்து அது ஒரு மாதிரி ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கு. பார்ப்பதற்காக அதாவது பார்க்க முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு டே பை டே அப்படின்னு தான் நான் என்னுடைய பார்வை தெரிந்து சொல்ல விரும்புகிறேன். மற்றவர்களும் இதே கருத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. வெளியிலலாம் நிறைய பேசுகிறாங்க பிக் பாஸை பற்றி, எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே பேசுன மாதிரி ஒயிட் கால் ரவுண்டில் வந்து நீங்கள் அந்த கார்டில் உள்ளே வர்றவங்கள செலக்ட் பண்ணுங்கள், நல்லா டஃப்பான கண்டஸ்டண்ட்டை அனுப்புங்க, டாஸ்க் ஹெவியாக கொடுங்க, கடுமையாக கொடுங்க. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி டாஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடுமையாக கொடுத்தாங்க. ஸோ இந்த யாஷிகா ஆனந்த் வந்த அந்த பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்க் அவ்வளோ டஃப்பாக இருக்கும், பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் தெரிக்கும், நமக்கு பயமாக இருக்கும். அப்படின்லாம் கொடுங்க, நிறையா விஷயங்கள் பண்ணதானே நல்லாயிருக்கும். ஒரு கண்டஸ்டண்ட்டை வந்து அவங்க பண்ணுற கொலாப்ஸ்லாம் வந்து பார்க்கவே முடியல, ரொம்ப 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 மோசமாக அருவருப்பாக இருக்குது. ஸோ அதனால் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ் நல்லா வரும்னு நினைக்கிறேன் நான். திரும்பவும் சொல்ல வரேன், இந்த எஃப்ஜே பையன் வந்து ஆதிராவும் பண்ணுற லூட்டிலாம் தாங்கவே முடியல. ஒரு லவ் ட்ராக் பண்ணுறாங்க, ஒரு சினிமா லவ் எஃபெக்டில் நம்ம படம் பார்க்குறோம், இதுக்குள்ளேயும் பண்ணுறாங்கிற விஷயம். இதுக்கு முன்னாடி வந்த பிக் பாஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கவின் லாசியான்னு ஒரு பொண்ணு, இப்போ ஸ்ரீலங்காலேருந்து வந்தவங்க, அவங்களோட இந்த லவ் ட்ராக்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன தான் சொல்லி கொடுத்து பண்ணுறாங்களா இல்லைங்கிறது வேறு விஷயம். பார்ப்பதற்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அவங்களுடைய ஃபீலு, உட்காந்து பேசுகிற மெத்தேடு, அவங்களுடைய ஒருத்தர் ஒருத்தர் அந்த ஃபீலை காமிச்சிக்கிற விஷயங்களும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் இதில் கூட பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் இன்னொரு பையன் மாவடியிலேருந்து வந்த ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லவ் ட்ராக் ரொம்ப நல்லா நீட்டாக போய்ட்டு இருந்தது. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணுங்கிறது மாதிரி பார்த்த ஆடியன்ஸே இதை லைக் பண்ணாங்க. ஐஸ்வர்யாவும் இந்த பையனும் கண்ணாடியில் இருந்துட்டு பண்ணும்போது ஒரு கிஸ் பண்ணுற ஒரு ஷாட் ஒன்று வந்துருச்சு. அதுக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் பேசப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் நமக்கு. பட் ஆனால் இருந்தாலும் இவர்கள் வந்து ஒன்று சேரணும் மாதிரியான விஷயங்கள் மாதிரி ட்ராவல் கொண்டு போனாங்க. ஆனால் இந்த எஃப்ஜேவும் நம்ம ஆதிராவும் அது துஷாரா இந்த இன்னொரு பொண்ணு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரோராவும் இந்த துஷாரா பையன் அந்த பையனும் பண்ணுற சேட்டைகள் பார்த்தீங்கன்னா அருவருப்பாக இருக்குது, பார்க்க முடியல. எதை நோக்கி அவங்க இந்த மாதிரி செய்கைகள் பண்ணுறாங்கன்றதே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. திரும்பவும் சொல்கிறேன் இதை, பிக் பாஸ் நல்ல ஒரு நிகழ்ச்சி, மக்களால் போற்றக்கூடிய நிகழ்ச்சி, எதிர்பார்த்த நிகழ்ச்சி, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி இருக்காங்க. அதில் இந்த மாதிரி ஒரு செயல், இந்த மாதிரி வந்து ஆக்டிவிட்டீஸு, இந்த மாதிரி நடைமுறைகளை தயவுசெய்து அவாய்ட் பண்ணணும். பிக் பாஸ் தான் சொல்லணும், விஜய் சேதுபதி தான் சொல்லணும் நான் சொல்ல விரும்புகிறேன். திங்கட்கிழமையிலேருந்து வரக்கூடிய எபிசோட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். விஜய் சேதுபதி இந்த சனி ஞாயிறில் என்ன சொல்ல போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.